தாம்பரத்தில் தென்னிந்திய ரயில்வே ஓய்வூதியர் சங்கத்தின் தாம்பரம் கிளையின் கூட்டம். தென்னிந்திய ரயில்வே ஓய்வூதியர் சங்கத்தின் தாம்பரம் கிளை முதல் கூட்டம் கிளையின் தலைவர் சொக்கலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தின் தொடக்கமாக சங்கத்தின் மூத்த உறுப்பினர் C.ராமமூர்த்தி அவர்களது 75வது வயது பூர்த்தியடைந்த வைர விழாவை சிறப்பிக்கும் வகையில் கேக் வெட்டி அவருக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்பட்டது. அதேபோல் சங்கர நாராயணன் அவர்களுடைய பிறந்த நாளும் கொண்டாடப்பட்டது. அதன் பின் கூட்டத்தில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் கிளை தலைவர் சொக்கலிங்கம், ராமமூர்த்தி ஆகியோரை வாழ்த்து பேசினர். பின்னர் செயலாளர் M பாலசுப்பிரமணியன் செயலாளர் அறிக்கையை சமர்ப்பித்தார். பொருளாளர் அறிக்கையையும் வாசித்தார். நிதிநிலை அறிக்கை அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கூட்டத்தில் மத்திய சங்கத்தின் செயல் தலைவரும் அனைத்திந்திய ஓய்வூதியர் சங்கங்கள் கூட்டமைப்பின் ரயில்வே செயலாளருமான TS Natarajan சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசியதாவது: வருகின்ற மாதம் 14.2.2024 அன்று சென்னையில் நடைபெறவுள்ள போராட்டத்தில் நமது உறுப்பினர்கள் பெருமளவு கலந்து கொண்டு போராட்டத்தை வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். நாடாளுமன்ற நிலைக்குழு பரிந்துரைகளையும் நீதிமன்றங்களின் தீர்ப்புகளையும் கணக்கில் கொள்ளாத ஒன்றிய அரசின் போக்கினை கண்டிக்கும் விதமாக நடத்த இருக்கும் போராட்டத்தை பற்றியும் விரிவாக பேசினார். மேலும் கூட்டத்தில் 8வது ஊதியக்குழு அமைக்கும் அறிவிப்பை ஒன்றிய அரசு உடனே செய்ய வேண்டும், ஓய்வூதியர்களுக்கு மெடிக்கல் அலவன்ஸ் ரூபாய் 3000 ரூபாய் வழங்க வேண்டும், பாராளுமன்ற நிலைக்குழு பரிந்துரைகளை நிறைவேற்ற வேண்டும், ரயில்வே மருந்தகங்களில் ஓய்வூதியர்களுக்கு ஏற்படும் குறைகளை களைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
ஏன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வந்து ஒரு மாதம் முன்னாடியே டிசைட் பண்ணோம், எல்லாம் ரெடி பண்ணோம். ஆனால் ஒரு வாரமாக அவருக்கு நிறைய பர்சனல் வேலை இருந்தாலும் கூட தொடர்ந்து அவர் இந்த நிகழ்ச்சிக்காக எல்லாரையும் கான்டாக்ட் பண்ணி, ஆல்மோஸ்ட் உங்களை எல்லாரையும் கான்டாக்ட் பண்ணியிருப்பாரு. நம்ம குரூப்பில் கூட நிறைய மெசேஜ்லாம் போட்டோம். நேற்று கேக்கு ஆர்டர் பண்ணுறதுலேருந்து சாப்பாட்டுக்கு நம்ம சீக்கிரம் சொல்லி பண்ணதுல எல்லாமே பண்ணது அவர் தான். அதனால் உங்கள் அனைவர் சார்பாகவும் முதல்ல நம்ம SIRPயின் சார்பாக நமது மரியாதைக்குரிய ஐயா சொக்கலிங்கம் அவர்களுக்கு உங்கள் அனைவர் சார்பாகவும் இந்த பொன்னாடையை அணிவிக்கிறேன்.
கூட்டம் நிறைய இருந்ததுன்னா அதுதான் பெரிய பலம். அதை தயவு செய்து வர வச்சிங்க. அந்த மாதிரி இருந்திருந்தால் நம்ம ஜெனரல் செக்ரட்டரியை நான் வர வச்சிருப்பேன். நம்ம பென்ஷனில் ஒரு வருஷத்தில் ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணதுனால நம்ம ஒன்றும் ஆகிருக்கோம். அந்த மாதிரி இன்று நமது செக்ரட்டரி மட்டும் நேற்று இன்று நாளையும் இதே போல் இருப்பார் என்று இருந்தால் அது ராமமூர்த்திக்கு தெரியும் உள்கருத்து என்னன்றது. ஒரு சில பலவீனம் எனக்குள்ள இருக்குது, நானே விட்டுட்டு போகலாமான்ற மாதிரி கூட எண்ணப்பட்டேன். ஏன்னா இதில் ஈடுபாடு நிறைய இல்லைன்னா இயக்கங்கள் பதில் சொல்ல முடியாது. அதனால் மேலும் மேலும் நல்லா உழைப்பேன் என்ற உறுதியை கொடுத்தால் நான் இதனை கண்டினியூ பண்ணுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மறுநாள்.
50 பிறகுது, மறுநாள் 50 பிறகுது.
மறுநாள் 50 பிறகுது. நீடோடி வாழ வேண்டும். ஊர் சுத்தாதீங்க, வாக்கிங்கெல்லாம் இனிமேல் நமக்கு முக்கியமே கிடையாது. வீட்டில் நடந்தால் கூட விழுந்து போயிடும். கக்கூசு போனால் வெளியில் வருவாங்க சந்தேகமாக இருக்குது. அதெல்லாம் முக்கியமே கிடையாது. நல்ல சாப்பாடு, நல்ல சுத்தமான வாழ்க்கையை நடத்தினால் போதும், நமக்கு கதவை தட்டி காசு வரும் என்பதை உணர்ந்து எல்லோரும் நல்ல முறையில் இயங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பாருங்க.
அவருடைய ஆசீர்வாதம் தான் நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கேன். இன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னும் 80 ஆண்டையும் தாண்டுவார், மீளுவார் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு ஆசீர்வாதத்தையும் அருளையும் தர வேண்டும் என்று இந்த கதராடையை அவருக்கு பொன்னாக சார்பாக அதற்கும் சேர்த்து இந்த கதராடையை பொன்னாடையாக அணிவிக்கிறேன்.
76.
நல்லா போத்தன குளிருக்கு நல்லா பெருசாக தான் கொண்டு வந்திருக்கோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ட்ரெயின் போகுது. நம்ம ஐசிஎஃப்ல நம்ம தோழர்கள் உருவாக்கின ட்ரெயின் அதை தனியார் மயமாக்குது. முன்னாடி ரயில் பைரேட்டு அப்படின்னு ஆரம்பிச்சது. இப்போ வந்து அதை வந்து பிரைவேடைசேஷனுக்கு தனியாருக்கு பண்ணி 80 ஸ்லீப்பர் கோச்சு உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு போராட்டம் பண்றோம். இருந்தாலும் அந்த வந்தே பாரத் ட்ரெயின் வந்து மக்களிடையே ரொம்ப பிரபலமாயிட்டு அநேக இடங்கள் நிக்காது. நீங்க பாஸ் சொன்னாங்களே, பாஸ் நம்ம கொண்டு போக முடியாது, நம்ம பாஸ்ல ஏற முடியாது. அந்த ஹோல் ட்ரெயின்ல 2 பாஸ் தான். அந்த ரெண்டு ஒரு பாஸ்லயும் 2 பேருக்கு தான் அலௌடு. பாருங்க, பேசஞ்சர் ட்ரெயினே கிடையாது, பேசஞ்சர் ட்ரெயினே கிடையாது, நிற்காது. ஆனா வசதி வாய்ப்பு இருக்கிறவங்களும் அதானே விரும்புறோம். பாயிண்ட் டு பாயிண்ட் போனா டக்குன்னு போய் இறங்கலாம். அதுக்காக அந்த வந்தே பாரத் ட்ரெயின்ல ஐசிஎஃப் தயார் பண்ணி கொடுக்குறாங்க. தயார் பண்ணி கொடுத்து, ஆனா யார் தயார் பண்றது, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் நம்ம. ஆனா பேர் இன்னொரு தனியார் நிறுவனங்கள். இது எடுத்து நம்ம அனைத்து தொழிற்சங்கங்களும் நம்ம சேர்ந்து எல்லாம் போராட்டம் பண்ணணும், கரப்பூர்ல பண்ணணும், ராஜேந்திரன் சைடுல பண்ணணும், நானும் கலந்துக்கிட்டேன், அதெல்லாம் பண்ணணும். அது வந்து எதுக்குன்னா அதை வந்து நம்ம ரயில்வே தொழிலாளர்களுக்கே நல்லது கொடுங்க. பண்றதெல்லாம் ஐசிஎஃப். இன்னும் ரஜினி சொல்லுவாங்களே, சட்டை என்னது மாப்பிள்ளை அப்படின்னு ஒரு சினிமா சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆயிப்போச்சு. ஒரிசா வந்து பாடம் படிச்சிருக்கோம். அதுல வந்து திருப்பி திருப்பி ரயில்வே தொழிலாளர் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சிபிஐ என்கொயரிக்கெல்லாம் போனாங்க. சிபிஐ என்கொயரி என்ன சம்பந்தம் இல்லை, ஆனால் சிக்னல் கோளாறு அதுதான் வெளில வந்துச்சு. அறிமுகம் வந்தது. அவங்களுடைய ரயில்வே கட்டுமானம் கட்டமைப்பு நல்லா இருந்ததுன்னா முன்னாடி வரலாம். ஐடி வரைக்கும் வரணும். அநேக இதுக்கு நீங்க வந்து சார் செயலாளர் சொன்ன மாதிரி நீங்க மற்ற இதெல்லாம் பார்க்கறத விட அது தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஆதாரை இணைங்க,
இருங்க இருங்க, போயிடாதீங்க.
நார்மலா வந்து ஐடி வரவே வராதுங்க, அது வரவே வராது. இப்போ நான் இருந்த எங்க பக்கம் உள்ள பிரான்ச்சஸ் எல்லாம் எல்லாமே கேங்மேனு, பாயிண்ட்ஸ் மேனு, ஏசிபி, கேட் கீப்பர் இவங்க தான்.
இருக்கு, ஒரு 5 நிமிஷம் இருக்கு.
இங்க வந்து மேஜர் ரன்னிங் ஸ்டாஃப் இருக்கிறதுனால ஐடி வரதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்போ அதை நம்ம தான் கவனமா கையாளணும்.
அதாவது பார்த்தீங்கன்னா
அது வந்து ஈஸி இப்போ தான். ஏன்னா வருமானம் வரணும்னு இல்லை, இந்த அரசு வந்த பிறகு அரசுக்கு, அதாவது நீ என்ன செஞ்ச, அரசு உனக்கு என்ன செஞ்சு கேட்காது, நீ.
பார்த்தீங்கன்னா ஒரு 7000.